உறவுகளுக்கு வணக்கம். குமரிமாவட்டம் திற்பரப்பு பேரூராட்சிக்குட்பட்ட கடிமாங்கோடு குளமானது ஏறத்தாழ பதினைந்து ஆண்டுகளாக பராமரிப்பு எதுவுமின்றி அழிவின் விளிம்பில் காணப்பட்டது. இதனை தூர்வாரி சீர்து செய்து தர வேண்டும் என்று பத்மநாபபுரம் தொகுதி சுற்றுச்சூழல் பாசறையிடம் இந்த ஊர் மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை நாங்கள் ஏற்று இந்த குளத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய பணியை ஐந்தாவது நாளாக இன்று செய்து கொண்டிருக்கிறோம். இதுபோல உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை மீட்டுருவாக்கம் செய்யும் பணிகளை எம் உறவுகள் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். கொஞ்சம் லூஸ் ஆகுது நண்பா, கொஞ்சம் லூஸ், கொஞ்சம் லூஸ் ஆகுது.
ஆமா.